நம்ம பெருமாள் தந்தை தான் ராமராக அவதரித்து நமக்கு ஒரு ராமராக வாழ்ந்து ராமாயணத்தையும் கொடுத்துட்டு போயிருக்காரு நம்ம எல்லாம் நிறைய பேர்கள் இன்றைக்கி சொல்கிறது உண்டு ஏன் நம்ம தாய் தந்தை சொல்கிறதும் நம்ம கேட்டிருப்போம் இந்த மாதிரி இவ்வளோ நான் கஷ்டப்படுறேனே கடவுளே ஒரு நாள் நீ வந்து என்னோடய வாழ்க்கையை வாழ்ந்துப்பார் ஒரு நாள் நீ மனுஷனாக வாழ்ந்து அப்போ தான் அவனுக்கு அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும்னு நிறைய பேர் சொல்லி நம்ம கேட்டிருப்போம் அதே மாதிரிதாங்க நம்ம பெருமாள் தந்தை ராமராக அவதரிச்சு மனுஷனா ஒரு ராமர் அவதாரமாக வாழ்ந்து இந்த உலகத்துக்கு ஒரு ராமாயணம் சொல்லி ஒரு பாடத்தையும் போட்டிட்டு போயிருக்காருங்க ராஜ குளத்தில் பிறந்து முடி சூடி அவர் வந்து ராஜாவாக கொஞ்ச நாள் தான் வாழ்ந்தார் பதினாலு வருஷம் அவருக்கு வனவாசம் அந்த பதினாலு வருஷம் அவருக்கு வனவாசம் முடிஞ்சும் ராஜாவாக திரும்பவும் வந்து அவர் ராஜாவாக வாழும்போது கூட அவர் சந்தோஷமாக வாழலை நிறைய துன்பங்களை சந்தித்தார் நிறைய வேதனை அனுபவித்தார் சீதா அம்மாவை பிரிஞ்சிருந்தார் தன் குழந்தைங்களை பிரிஞ்சிருந்தார் மக்களுக்காகவே ஒரு நல்ல ஒரு அரசாங்கமாக வாழணும் நல்ல ஒரு அரசாங்கமாக இருக்கணும்னு சொல்லிட்டு மக்களுக்காகவே வாழ்ந்தாருங்க மக்களுக்காகவே ஒரு வாழ்த்துட்டு போன ஒரு அரசனா ராமர் தந்தை இருந்திருக்காரு அதாவது அவர் போகும்போது சொல்லியிருக்காரு ராமராவதாரை முடிச்சுட்டு அவர் பெருமாளாக வந்து அந்த சொர்க்கவாசலுக்கு போகும்போது ஒரு வார்த்தையை சொல்கிறாரு அவங்க அவங்க பண்ண பாவம் அவங்கவுங்க அனுபவிச்சு தான் ஆகணும் கர்மாவுக்கு எல்லாம் பதில் சொல்லி தான் ஆகணும்னு சொல்கிறாங்க அப்போது அங்கே இருக்க தேவர்கள் எல்லாம் கேட்குறாங்க உங்களுக்கே இவ்வளோ கஷ்டம் ஆனால் மனுஷங்களாக பிறந்து கர்மாவை கழிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு விமர்சனமே இல்லையான்னு கேட்டால் அவங்க வாழ்க்கையில் ஒரு தரமாவது ராமான அவங்க என்னை உணரணும் அவங்க என்னை ராமானு உணரும்போது அவங்களுடைய பாவங்கள் கழியப்படும்னு சொல்கிறாரு அதர்மங்கள் தலை தூக்கும் போது அதர்மங்கள் அழிக்கிறதுக்கு நான் வந்து அங்கே வந்து நிற்பேன் எக்கனமும் யார் என்னை ராமானு கூப்பிட்டாலும் அதர்மங்கள் தலை தூக்கும் போது அதர்மத்தை அழிக்கிறதுக்காகவும் தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காகவும் நான் வருவேன்னு சொல்கிறாருங்க அதுக்கப்புறமா நம்ம ஆஞ்சநேயருக்கே சொல்கிறாரு நம்மளுடைய அனுமன் தந்தை இருக்கார் இந்த உலகத்தை வந்து அற்புதமாக கொண்டு போகிறதுக்கு என்ன ஹனுமன் இருப்பாருன்னு சொல்கிறாங்க அதனால நம்ம பூமியில் பிறந்தவங்க எல்லாருமே இங்கே வாழ்க்கையில் ஒரு முறையாவது நம்ம ராமானு சொல்லணும் நமக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் ராமானு சொல்லும்போது அந்த கஷ்டங்கள் எல்லாமே தூசாக பறக்கும்ங்க நிறைய பெரியவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும் நிறைய ராமாயணம் படிச்சிருப்பாங்க ராமாயண கதையை பார்த்துருப்பாங்க கேட்டுருப்பாங்க அதனால தான் அவங்க எப்போவுமே ராமான்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க நம்ம மாறாமான்னு சொல்லுவோம் நம்ம வாழ்க்கையும் ரொம்ப சிறப்பாகும் எல்லாம் வல்ல பெருமாள் தந்தையோட அருள் பெற்று நம்ம சீரும் சிறப்புமாய் வாழ்வோம் ஓம் நமோ வெங்கடேஷாய போற்றி